Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய சகோதரிகள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை தொடர்ந்து செய்யறதுக்குண்டான சில டிப்ஸ், எனக்கு தெரிஞ்ச டிப்ஸையும் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கீங்க. உங்களோட கமெண்ட்ஸுக்கு உண்டான ரிப்ளையும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் 3:30 அப்படிங்கும்போதே எழுந்திரிச்சு என்னோடய எக்ஸசைஸ், அதுக்கப்புறம் தியானம், ஆகாஷ் எஸ்ஏ அப்படிங்கிற சிஸ்டருக்கு நான் சொல்லியிருந்தேன், பூஜைகள்லாம் செய்ய முடியலன்னா கூட பரவாயில்ல, அந்த நேரத்தில் 3லேருந்து 4 to 5 அந்த மாதிரி அந்த நேரத்தில் எழுந்து தியானம், எக்ஸசைஸ் இந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்கள் சிஸ்டர், கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி அதாவது பூஜை செய்கிறதுக்கும் தியானம் செய்கிறதுக்கும் ரெண்டுக்கும் ஒரே பலன்தான். நாம் தொடர்ந்து செய்ய செய்ய பூஜையும் செஞ்சுட்டு தியானமும் செய்கிறதுக்கு நம்மளால் முடியும். தியானம், எக்ஸசைஸ் இந்த மாதிரி பழக்கம் வரும். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம அந்த தொடர்ந்து அந்த பழக்கம் வர்ற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி அந்த நேரத்தில் எழுந்திரிச்சு தியானம், எக்ஸசைஸ் இந்த மாதிரி செய்யலான்னு சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நானும் இப்போ அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். எந்திரிச்சோன்னையும் பரபரப்பாக பூஜை வேலைகளை செய்யும்போது அந்த தியானத்தில் கொஞ்சம் நேரம் உட்கார்றதுக்கு கூட நேரம் இல்லாத மாதிரி இருந்தது. அதனால் நானும் இப்போ எந்திரிச்சோன்னையும் தியானமும் எக்ஸசைஸும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுறேங்க. அதைத்தான் வீடியோவில் காட்டியிருக்கிறேன். அப்புறம் நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்ன அப்படின்னா, அன்பு வெறுப்பாக மாறுமா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய சிஸ்டர்ஸ் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, அவங்கள பற்றியும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பிரியா சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நானும் உங்களோட வீடியோ பார்ப்பேன், உங்ககிட்ட நிறைய டிப்ஸும் தெரிஞ்சுக்கிட்டேன், டெய்லியும் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது எனக்கு ரொம்ப நாள் டவுட்டு தான், டெய்லியும் போட்டால் யாராவது பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லிகிட்டே நான் வந்து தொடர்ந்து 8 நாள், 6 நாள், 2 நாள் அப்படியெல்லாம் சொல்லி நான் வீடியோ போட்டுட்ருந்தேன். அப்படி இருக்கும்போது தான் வாசுகி சிஸ்டர் வெள்ளிக்கிழமை பதிவு போட முடியாததுனால நேற்று சனிக்கிழமை போட்டிருந்தப்போ வாசுகி சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, உங்களோட வீடியோக்காக காத்திருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது தான் எனக்கு புரிஞ்சுது, டெய்லியும் வீடியோ என்னோடய வீடியோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு ஒரு விஷயம் தெரிஞ்சுது. அதுலேருந்து சரி டெய்லி வீடியோ போடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேங்க. Thank you for நம்மளோட பிரியா சிஸ்டருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. அப்புறம் அன்பு வெறுப்பாக மாறுமா அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவுக்கு நம்மளோட வாசுகி சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க.
அவங்க வந்து அவங்க அந்த வீடியோ பார்க்கும்போது அவங்கள அறியாமையே ஆனந்த கண்ணீரில் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ரொம்ப ஒரு உணர்வு பூர்வமாக எமோஷ்னலாக கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதை படிக்கும்போது அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, உண்மையான ஒரு பாசத்தை பார்க்க முடிஞ்சுது. அவங்களுக்கும் என்னோடய நன்றி. ஆனால் அந்த பதிவு நான் பேசும்போதே பார்த்தீங்க அப்படின்னா எனக்குமே அந்த ஒரு ஆனந்த கண்ணீரோடையே தான் நானும் பேசினேன். அந்த பதிவை நான் ஒரு தடவை பார்க்கும்போதுமே என் கண்ணிலிருந்துமே ஆனந்த கண்ணீர் வந்துருச்சுன்னு தான் சொல்ல முடியும். அதே மாதிரியே அவங்களுக்கும் இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் என்னோடய பெரியம்மா பையனுக்காக அவங்க வேண்டிக்கிறேன் அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. நன்றி வாசுகி சிஸ்டர், உங்களை மாதிரி அன்புள்ள சகோதரி கிடைக்கிறதுக்கு நான் நிஜமாலுமே கொடுத்து வச்சுருக்கிறேன் அப்படின்னு நான் என்ன சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் புஷ்பவதி அப்படின்னு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நாமெல்லாம் ஒரே குடும்பம், அந்த ஆறுபடை முருகனோட அருளால் நாம் எல்லாருமே நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லி நம்மளை ஒரே குடும்பம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் உள்ளங்கள் எல்லாம் ஒன்று கூடினால் உள்ளங்கையில் வெற்றி வாராது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களும் அதே மாதிரியே நம்மளை எல்லாருமே ஒரே குடும்பம்னு சொல்லியிருக்காங்க. Sheela sister, Priya sister, Vasuki sister, இன்னும் யாரையெல்லாம் விட்டுட்டேன்னு தெரியல, நம்மெல்லாம் ஒரே ஃபேமிலி அப்படிங்கிறத அப்படின்னு நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் உங்களோட விருப்பத்தையும். அவங்க அப்படி சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஒரு மனநிறைவாக இருந்தது. உண்மையான உள்ளங்களை நான் தேடி கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தேடி கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிறதுல நான் ரொம்பவும் சந்தோஷமும் படுறேங்க. அப்புறம் அந்த சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அவங்க மலேசியாவில் இருக்கிறதாகவும் என்னை வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமாகவும் இருந்தது. ஒரு சில நேரத்தில் எனக்கு என்ன தோணுச்சோ அதை கமெண்ட்ஸில் சொல்லலாம்னு நினச்சேன். நான் இப்போ வந்து வீடியோலேயே சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, சிஸ்டர் நீங்கள் மலேசியாவில் இருக்கிறேன்னு சொல்கிறீங்க, என்னை பார்க்கணுன்னு வேறு சொல்கிறீங்க. என்னை பார்க்க வந்து எங்காவது மலேசியாவுக்கு இது கடத்திட்டு போயிட்டீங்க அப்படின்னா, நான் எங்கள் அம்மாவுக்கு ஒரே பொண்ணு, எங்கள் வீட்டுக்காரருக்கு ஒரே மனைவி, என் பொண்ணுக்கும் பையனுக்கும் ஒரே ஒரு அம்மா, எங்கள் அண்ணனுக்கும் ஒரே தங்கச்சி, அக்காவுக்கும் ஒரே ஒரு தங்கச்சி. என்ன பண்ணுறது சொல்லுங்கள் சிஸ்டர். அப்புறம் அவங்க எந்த ஊருன்னு கேட்டதுக்கு சொல்ல, சரி சோசியல் மீடியா அப்படிங்கிறதுனால சொல்லாமல் இருந்திருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு எப்படி சொல்கிறது, சினிமா பிரபலங்களையோ இல்லை யாராவது ஒரு நம்மளுக்கு பிடிச்சவங்களையோ தான் பார்த்து மீட் பண்ணணும்னு ஆசைப்படுவோம். ஆனால் என்னை பற்றி அவங்களுக்கு என்ன தெரிஞ்சுது என்னன்னு தெரியல. இந்த வீடியோவில் பார்க்குறக்கு நான் எப்படி தெரிகிறேன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவங்க என்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலேயே நான் அடைஞ்ச மகிழ்ச்சிக்கு ஒரு எல்லையே கிடையாது அப்படின்னு தான் சொல்ல முடியும். புஷ்பவதி சிஸ்டர், உங்களை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த முருகனோட அருளான கண்டிப்பாக நாம் ஒரு நாளைக்கு மீட் பண்ணுவோம் சிஸ்டர். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா திங்கக்கிழமை காலையில் 3:50 அப்படிங்கும்போதே எந்திரிச்சு எக்ஸசைஸு நம்மளோட ஃப்ரெஷ்அப் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் மேடம் எந்திரிச்சிட்டாங்க. கரெக்டாக அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்ற முடியலைங்க. அதுக்கப்புறம் சரி இன்றைக்கி நிலைவாசல் பூஜை செய்வேன் இல்லைங்களா, சரி அதை செஞ்சிடலான்னு தான் செஞ்சுருந்தேன். இந்த சாம்பிராணி காட்டுறதை மட்டும் மறந்துட்டேன். அதனால் கடைசியில் சாம்பிராணியும் காட்டிகிட்ருக்கிறேன். அவ்வளோ ஒரு மன நிறைவாக இருந்ததுங்க இந்த 2 நாள் பூஜையுமே. அதை விட உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு அவ்வளோ ஒரு எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. இந்த மாதிரி உண்மையான உறவுகளை அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படித்ததுலேருந்து உண்மையிலேயே எனக்கு 2 நாளாக தூக்கம் வரல அப்படின்னு தான் சொல்ல முடியும். இன்றைக்கி தியானம் எக்ஸசைஸ் எல்லாம் செய்யும்போது கூட அந்த கமெண்ட்ஸும் உங்களையுமே தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். அதனாலேயே கூட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சந்தோஷத்தில் மிதக்கிறதும் கூட எனக்கு ஒரு ஆனந்தமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் சீலா சிஸ்டர் அவங்களும் நன்றியை தெரிவிச்சிருந்தாங்க. அவங்களும் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நான் பேசினா பேசிகிட்டே இருப்பேன். அந்த டிப்ஸுன்னு நான் சொல்லவே இல்லைன்னு நினைக்கிறேன், சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வீட்லையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பூஜை செய்யணும் அப்படின்னா வீடு ஃபுல்லாகவே டீப் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பூஜையெல்லாம் செய்வோம். ஆனால் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு எந்த வித ஒரு எப்படி சொல்கிறது, எந்த வித ஒரு ரூல்ஸும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் நம்ம குளிச்சுட்டு மட்டும் நம்மளோட அந்த பூஜையை செய்யலாம். அது எந்த விதமான ஒரு இப்போ நம்ம மட்டன் சிக்கன் சாப்பிட்ருக்கலாம், வீடெல்லாம் க்ளீன் பண்ணாமல் இருக்கலாம், இந்த மாதிரி எது வேணாலும் இருக்கலாம். அப்புறம் நம்மளால் முடிஞ்சது அப்படின்னா நம்ம குளிச்சுட்டு அந்த பூஜையை செய்யலாம். நம்ம உடம்பு முடியாதப்பவும் தலைக்கு தண்ணியில் தெளிச்சிட்டும் கூட அந்த பூஜையை செய்யலாம். அந்த மாதிரி இந்த பூஜையை இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிற அந்த ரூல்ஸ் கிடையாதுங்கிறத நாம் ஒன்று ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடையில இடையில எனக்கே ஒரு 2 வாரம் செய்யும்போது நாம் எவ்வளோ நாளைக்கு இந்த பூஜைகளை செஞ்சிட்ருக்கிறோம் போகிறோம், என்ன இந்த புதுசாக இந்த மாதிரி செஞ்சிட்ருக்கிறோமே அப்படின்னு எனக்கு திடீர்னு ஒரு யோசனை வந்து கொஞ்ச நாள் ஒரு 6 மணிங்கும் போது பூஜை செஞ்சிட்ருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நாளும் நாளால் இதுக்கு முன்னாடி இருந்த பழைய நிலைமைக்கே நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவு பண்ணேன், என்ன ஆனாலும் சரி தினமும் கிடைக்கிற அந்த 4 to 5ங்கிற அந்த அற்புதமான நேரத்தை நாம் என்றைக்குமே மிஸ் பண்ணவே கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தாங்க இப்போ டெய்லியுமே அந்த நேரத்துலேயே எந்திரிச்சுக்கிறேன். நீங்களும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் நினச்சிக்கோங்க. என்னென்னா டெய்லியும் வரக்கூடிய அந்த 4 to 5 நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. அந்த நேரத்தில் நம்ம எழுந்திரிச்சு தியானமும் பூஜையும் செஞ்சிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு டிப்ஸை மட்டும் மனசில் வச்சுட்டிங்க அப்படின்னா எந்த விதமான தடங்கள் வந்தாலும் கண்டிப்பாக தொடர்ந்து உங்களால் பூஜை செய்ய முடியுங்க. அதைத்தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்தேன். Okay friends, thank you.